மும்பை இந்தியன்ஸ்ல புதிய கேப்டன் யாரு, யாரெல்லாம் ரிலீஸ் பண்ண போறாங்க, யாரெல்லாம் டார்கெட் பண்ணி டீமுக்குள்ள வந்து எடுக்க போறாங்க, ஐபிஎல்ல எந்தெந்த டீம்ல பாத்தீங்கன்னா புதிய கேப்டன் வர போறாங்க, எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கு. இந்த வீடியோ நிறைய பேர் ஷேர் ஆகும். முடிஞ்ச வரைக்கும் லைக் பண்ணிட்டு பாருங்க. நம்ம ஒன் லேக் சப்ஸ்கிரைபர் வந்து நெருங்க போறோம். உங்களோட ஹெல்ப்னால பாத்தீங்கன்னா நிறைய சப்ஸ்கிரைபர் வந்துச்சு அப்படின்னா சீக்கிரமே அந்த பிளே பட்டனை வாங்கிடலாம். முடிஞ்சா ஹைப்பை தட்டி விடுங்க, நிறைய பேர் ஷேர் பண்ணுங்க. வீடியோக்குள்ள போயிடலாம். அதாவது மும்பை அணியை பொறுத்தளவு பார்த்தீங்கன்னா போன இயர் வந்து நூலிழையில தவறி விட்டு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆல்மோஸ்ட் வந்து குவாலிஃபைட் டூல வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாபை மட்டும் ஜெயிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா நம்ம சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை, ஆர்சிபியை வந்து அவங்க ஈஸியா அடிச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க இருக்க ஃபார்முக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல ஐபிஎல் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைனலுக்கு வந்து போயிட்டு செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. கண்டிப்பா ஆர்சிபி அடிச்சிருப்பாங்க. இது ஆர்சிபி ஃபேன்ஸ் அக்ரி பண்ண மாட்டாங்க, மும்பை ஃபேன்ஸ்க்கு வந்து நல்லாவே தெரியும். குவாலிஃபைட் டூல மட்டும் அடிச்சிருக்கலாம். நீங்க நிறைய பேர் சொல்லலாம், ஏன்டா பஞ்சாபே அடிக்க முடியல எப்படா போயிட்டு ஆர்சிபி அடிப்பாங்கன்னு கேட்கலாம். இருங்க பாய், நீங்க அதாவது நீங்க பஞ்சாபை மட்டும் அடிச்சிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாவே கோப்பை அடிச்சிருப்பாங்க. சரி, அது முடிஞ்ச கதை விட்டு தள்ளுவோம். இப்ப பாத்தீங்கன்னா வந்து மும்பை அணியில வந்து நிறைய டார்கெட்டட் பிளேயருமே இருக்காங்க. நிறைய டீம்ல வந்து களைச்சு போட்டு மாத்துறதுக்கான நிறைய வாய்ப்புகள் அதிகமாவே இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். என்னப்பா கேப்டன்லாம் மாத்துறாங்களாமே, இவரு தான் கேப்டனாமே, அவர் இல்லையாமே அப்படின்ற மாதிரி வந்து நிறைய தகவல் வந்துட்டு இருந்துச்சு. நம்மளுக்கு கிடைச்ச தகவல் படி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஹர்திக் பாண்டியா கேப்டன்ல தொடர்றது வந்து கொஞ்சம் சந்தேகங்கள் இருக்கு. ஏன்னா வந்து ஃபுல் டைமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஓவரும் அந்த அளவுக்கு போட மாட்டேங்கிறாரு. ஒரு சில மேட்ச்ல வந்து அவர் ஓவர் போட்டிருந்தாரு அப்படின்னா கண்டிப்பாவே ஜெயிச்சிருந்திருக்கலாம். நம்ம வந்து வேர்ல்டு கப் ஃபைனல்லையும் பார்த்தோம், கரெக்டான நேரத்துல வந்து ஓவர் போடுவாரு, ஜெயிச்சிருவாரு. அதே மாதிரி வந்து அவர் கேப்டனா இருக்காருன்னு பாத்தீங்கன்னா ஓவரும் போட மாட்டேங்கிறாரு. அப்படி இருக்கும்போது ஃபியூச்சரை நோக்கி, இந்த வார்த்தையை சொன்னாலே உங்களுக்கு சிரிப்பு வருது இல்ல, ஃபியூச்சரை நோக்கி யோசிக்கிறதுனால இருபத்தி ரெண்டு வயது இளைஞன் திலக் வர்மாக்கு வந்து கேப்டன்சி கொடுக்கலாம் அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. சூரியகுமார் யாதவ்ப்பா அவர் ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு கிட்ட ஆக போகுது. அதனால ஃபியூச்சர் நோக்கி யோசிக்கிறனால திலக் வர்மாட்ட கொடுக்கப்படலாம் அப்படின்ற விஷயங்களுமே போயிட்டு இருக்கு. இப்போ வந்து ரிலீஸ்டு பிளேயர்லாம் யாரா இருப்பாங்க அப்படின்ற விஷயத்த நம்ம பாத்துருவோம். என்னைய பொறுத்தளவு சூப்பராகவே இருக்கு. நானே வந்து சரி இவங்களை கண்டிப்பா ரிலீஸ் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி தான் நானே சொல்லுவேன். அதனால வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் ரிலீஸ் ஆக போறாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸ்ரீஜித் கிருஷ்ணர் அவர்கள் பாத்தீங்கன்னா இந்தியன் பிளேயர் தான், அவர் ரிலீஸ் பண்ண போறாங்க. லிசார்ட் வில்லியம்ஸ் வந்து ஓவர்சீஸ் பிளேயர், அவர் ரிலீஸ் பண்ண போறாங்க. முஸ்தபிசுர் ரஹ்மான் அவர்கள் போனதுல வந்து ஒரு சில மேட்ச்க்கு வந்து வாய்ப்பு கிடைச்சு ஓவர்சீஸ் பிளேயர், இவரையும் வந்து ரிலீஸ் பண்ண போறாங்க. அப்புறம் டாப்லி நம்ம குரூப்ல டூப்பு மாதிரி கடைசியில வந்து நம்ம வந்து காரியத்தையே கெடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இவர் தான். அவரை ஒன்றும் குத்தம் சொல்ல முடியாது, பாத்தீங்கன்னா அவரும் கழட்டி விடுறாங்க. அப்புறமா ரகு சர்மா அவரையும் வந்து கழட்டி விடுறாங்க. அப்புறமேட்டு சத்யநாராயண ராஜு, அப்புறமேட்டு நம்ம சர்மா அவர்கள், அதாவது பல வருடங்களா ஐபிஎல் ஆடிட்டு இருக்காரு கரண் சர்மா அவர்கள். போன தடவை நல்லாவும் பண்ணாரு. ஆனா அவரும் ஒரு முப்பது ஐம்பது லட்சத்துக்கு எடுத்திருக்காங்க, அவரையுமே கழட்டி விட வாய்ப்பு இருக்கு. இது மட்டும் இல்லாம முக்கிய வீரரான சிஎஸ்கேல இருந்து மும்பை வந்த நம்ம ராகுல் சஹார் அவர்கள் வரதுக்காக தீபக் சஹார் அவர்கள் பாத்தீங்கன்னா கழட்டி விட போறாங்க. ராகுல் சஹாரை பத்தி நான் பின்னாடி பேசுறேன், அனந்தபியை பத்தி. அவரை வந்து பதினோரு கோடி கிட்ட ஆல்மோஸ்ட் டென் க்ரோவுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா ஸ்பெண்ட் பண்ணாங்க. அவரையுமே கழட்டி விட்டு அப்புறமேட்டு வில் ஜாக்ஸையும் கழட்டி விடுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. ஏன்னா ஆக்ஷன் பர்ஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அஞ்சு கோடி கிட்ட ஆட் ஆகும். இன்னும் ஒரு பத்து பதினஞ்சு நாள் தான் இருக்கு. அதுக்குள்ளே பாத்தீங்கன்னா யாரா ரிலீஸ் பண்ணணும் என்னன்னு சொல்லி ஆகணும். அப்புறமேட்டு மினி ஆக்ஷன் வந்துடும். அதனால வந்து அப்போ ஒரு அஞ்சு கோடி வந்து மினி ஆக்ஷனுக்காக வந்து ஒரு கிரேஸ் அமௌண்ட் மாதிரி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதனால என்னைய பொறுத்தளவு பாத்தீங்கன்னா ஒரு ஆக்ஷன் பர்ஸ்ல வேணும் அப்படின்னா ஒரு கேமரூன் கிரீனை தான் வந்து எல்லாருமே ட்ரை பண்ணுவாங்க. ஒரு சில இந்தியன் பிளேயரையும் வந்து பாத்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரை பண்ணுவாங்க. அப்படி இருக்கும்போது ஒரு இருபது கோடி இப்ப தான் போகணும். சிஎஸ்கே பொறுத்தளவு அவங்க எங்கள்கிட்ட ஆல்ரெடி பத்து கோடி ஒருத்தர் கொடுத்துட்டு வெளில போயிட்டாருப்பா அப்படின்ற மாதிரி அஸ்வின் கொடுத்துட்டு போயிருக்காரு. அதனால என்னைய பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட இந்த ஐபிஎல் மினி ஆக்ஷன்லேயே பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட தான் ஹை பர்ஸோட வரப்போறாங்க. Already team settled. அங்க பாத்தீங்கன்னா நீங்க டீம் பாருங்க, அங்கிட்டு பார்க்கும்போது ஆயுஷ் மாத்ரே, டெவால்ட் பிரெவிஸ், உர்வில் பட்டேலு, இப்ப ருத்ராஜும் உள்ள வந்துருவாரு அப்படின்ற மாதிரி டீம் ஆல்ரெடி செட்டில்டு. இப்ப இதுக்கப்புறம் என்ன செட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒரு ஃபாஸ்ட் பவுலர் அந்த மாதிரி நிறைய இதை களைச்சு போட்டு மாத்துவாங்க. அதை நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். அதனால அவங்க தான் ஹை பர்ஸோட வருவாங்க. அவங்களுக்கு காம்படிஷன் கொடுக்கணும் அப்படின்னா கண்டிப்பாவே வந்து நல்ல ஒரு சில பிளேயர்களை வந்து வெளியில விட்டுட்டு அதை ஒரு கம்மி பிரைஸ்க்கு எடுக்க முடிஞ்சா எடுக்கணும், இல்லாட்டி வேற பிளேயர்ஸ் வந்து டார்கெட் பண்ணுவோம் அப்படின்னு தான் எனக்கு பர்சனலாகவே தோணுது. என்னை பொறுத்து இருபது கோடி கூட போவாங்க அப்படின்ற மாதிரி தோணுது. அதுக்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா யாரெல்லாம் டார்கெட் பண்ணி வச்சிருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, ரோஹித் சர்மா அவர்கள் போன பிறகு ஓவர்சீஸ் பிளாட்ல வந்து பாத்தீங்கன்னா இப்ப ரியான் ரிக்கில்டன் இருக்காரு, ஜானி பேர்ஸ்டோ இருக்காரு, இவங்கெல்லாம் ஓவர்சீஸ் பிளேயரு. ஜானி பேர்ஸ்டோ வந்து இந்த சீசன் வந்து முடிய போற நேரத்துல வந்து வந்தாரு. அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப திரும்பி வர ஆக்ஷன் தான் விட்டாகணும். திரும்பி அவர் ரீப்ளேஸ் பண்ண எடுக்கிறாங்கன்னா கூட ஃபியூச்சர் நோக்கி யோசிக்க முடியாது, விக்கெட் கீப்பரை இது பண்ண முடியாது. இஷான் கிஷன் சாலிடா பாத்தீங்கன்னா பதினஞ்சு கோடி எல்லாம் கொடுத்து ரீட்டைன் பண்ணாங்க. இவங்க டீமுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அசட்டா இருப்பாரு. ஆஹ் எஸ்ஆர்ஹெச்க்கும் ஒரு பேர்டனா தான் இருக்காரு. அவரை பொறுத்தவரைக்கும் பதினோரு கோடி போட்டு எடுத்தாங்க. ஒரு சில மேட்ச்கள் தான் விளையாண்டாரு, ஒரு சில மேட்ச் நல்லா விளையாடலை. அப்படி இருக்கும்போது அவங்க கழட்டி விட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாவே வந்து எம்ஐக்கு வந்து மிகப்பெரிய ஒரு அசட்டாவே இருப்பாரு. மெயினாவே வந்து பாத்தீங்கன்னா இஷான் கிஷன் வந்து நம்ம ரோஹித் சர்மாக்கு அடுத்து ஆடக்கூடிய ஒரு பிளேயராகவே இருப்பாரு. அதற்கப்புறமேட்டு பாத்தீங்கன்னா எஸ்ஆர்ஹெச்ல சமி அவர்கள் பத்து கோடி கிட்ட பாத்தீங்கன்னா கொடுத்தாங்க. அதனால அவரையுமே பாத்தீங்கன்னா வெளியில வரதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமா இருக்கு. அது முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம், அவரே வந்து எஸ்ஆர்ஹெச்ல இருந்து வெளில போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அவரை பாத்தீங்கன்னா இஷான் கிஷன் வந்து பதினோரு கோடி இருபத்தஞ்சு லட்சம் போட்டு எடுத்தாங்க. அதே மாதிரி சமியை வந்து பத்து கோடி போட்டு எடுத்தாங்க. அதே மாதிரி ராகுல் சகாரை வந்து பாத்தீங்கன்னா மூணு கோடி கிட்ட பாத்தீங்கன்னா மூணு கோடி இருபது லட்சத்துக்கு எடுத்தாங்க. இவங்க பாத்தீங்கன்னா ராகுல் சகார் ஆல்ரெடி ஸ்பின்னரா வந்து கலக்கிட்டு இருந்த எந்த டீம் அப்படின்னு கேட்டீங்கன்னா எம்ஐல தான் வந்து கலக்கிட்டு இருந்தாப்ல. அவர் ஆல்மோஸ்ட் வந்து இப்ப ஆக்ஷன்ல விட்டாங்க அப்படின்னா கம்மி பிரைஸ்க்கு தான் போவாரு. அப்படி இருக்கும்போது இந்த இதுல அவருக்கு ஸ்குவாட்ல வந்து அந்த அளவு வாய்ப்பும் கிடைக்கல. ஏன்னா வந்து அவங்க டீம்லேயே வந்து பாத்தீங்கன்னா நிறைய பிளேயர்லாம் இருக்காங்க. அதனால அவங்கள வச்சு ஓவர்சீஸ் ஸ்லாட் அவங்கள வச்சே போய்ப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளுக்குமே தோணுது. அதனால என்னைய பொறுத்தளவு தீபக் சகர் இவங்க வெளியில விட்டு ராகுல் சகரை உள்ள எடுத்தாங்க அப்படின்னா ஸ்பின் அட்டாக்ல வந்து இப்ப இவர் வந்து விக்னேஷ் புத்தூருக்கு வந்து கண்டிப்பாவே வந்து ஒரு பேக் ஹேண்டா இருப்பாரு. இல்ல இவருமே மெயினாவே இறக்கிட்டு நல்லாவே பண்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. என்னைய பொறுத்த வரைக்கும் நான் சொன்ன இஷான் கிஷன், முகமது ஷமி, ராகுல் சகர் இவங்க மூணு பேரும் பாத்தீங்கன்னா டார்கெட் பண்ணி எம்ஐக்கு வரதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு அப்படின்னு தான் சொன்னோம். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இந்த சீசன்ல வந்து கேப்டன்ஷிப் வந்து ஒரு சில டீம் வந்து சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. நான் வந்து ஃபைனல் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைமா வந்து பஞ்சாப் வந்து கேப்டன் பண்றாரு, ஸ்ரேயஸ் ஐயர் ஃபைனல் வரைக்கும் கூப்பிட்டு வந்துட்டாரு. அப்படி இருக்கும்போது நிறைய டீம் வந்து சூப்பராகவே பண்ணாங்க. நிறைய டீம் வந்து தடுமாற்றங்கள் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். எந்தெந்த டீம் வந்து அடுத்த சீசனுக்கு வந்து கேப்டன்சி மாற்றங்களுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்றதையும் நம்ம பார்த்துடலாம். சென்னையை பொறுத்தவரை எம் எஸ் தோனி அவர்கள் பார்த்தீங்கன்னா கேப்டன்சி பண்ணாரு ருத்து போனதுக்கு அப்புறமேட்டு. இந்த டைம் வந்து கம்ஃபர்டபுளா பார்த்தீங்கன்னா ருத்ராஜ் வந்து வந்துட்டாரு அப்படின்னா அவர் தான் வந்து கேப்டன் பண்ணுவாரு, எந்த ஒரு இதுவுமே கிடையாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா குஜராத் டைட்டன் நான் சொல்லியே அவங்களுக்கு தெரியணும், இந்தியன் கேப்டனே அவர் தான் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்து எல்லா சீரீஸ்க்கும் சுப்மன் கில்லை தவிர்த்து வேற யாரு அப்படின்ற மாதிரி டவுட்டே கிடையாது. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மும்பை இந்தியன்ஸ் நான் முன்னாடியே சொல்லிட்டேன், இந்த தடவை மாற்றங்கள் இருக்கும் அப்படின்ற மாதிரி பேச்சுக்கள் அடிப்படுது. இல்ல ஹர்திக்கோடே போலாம்ப்பா அப்படின்றத வந்து திடீர்னு யோசிக்கிறாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அப்புறம் பஞ்சாப் ஸ்ரேயஸ் ஐயருக்கு தவிர வேற யாருமே கிடையாது. அப்புறமேட்டு ஆர்சிபி ரஜத் பட்டிதார் தான். இப்போ பேக் எண்ட்க்கு பார்த்தீங்கன்னா இந்தியன் டீம்லேயே வந்து ஜிதேஷ் சர்மா இருக்காங்க. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் வந்து கம்ஃபர்டபுளாக வந்து இருப்பாங்க, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் பேட் கமெண்ட்ஸ் வந்து ஃபைனல் வரைக்கும் கொண்டு போயிருக்காரு. போனா இப்போ அவருக்கு இன்ஜுரி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு, அதெல்லாம் கண்டிப்பா வந்து ரெடி ஆயிட்டு உள்ள வந்துருவாரு. அதனால பேட் கமெண்ட்ஸும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாவே இருப்பாரு, எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. எந்தெந்த டீமுக்கெல்லாம் மாற்றம் இருக்குமோ அப்படின்னு கேட்டீங்கன்னா இப்போ ஆர்ஆர்ல இருந்து பாத்தீங்கன்னா சஞ்சு வந்து நம்ம டெல்லி கேபிட்டல்ஸ்க்கு போறதா ஒரு பேச்சுக்கெல்லாம் அடிபடுது. அவங்களுக்கு ஒரு கேப்டனும் வேணும், அது மட்டும் இல்லை டீமை நல்லா வழி நடத்தணும். நான் அக்ஷர் பட்டேல் ட்ரை பண்ணாங்க, அவர் இன்ஜுரி ஆனப்ப பாத்தீங்கன்னா ஃபாப் டூப்ளிஸ் ட்ரை பண்ணாங்க. ரிஷப் பண்ட் போன பிறகு பாத்தீங்கன்னா கே எல் ராகுல் கேப்டனுக்காக எடுத்தேன்னு சொன்னாங்க. பாத்தீங்கன்னா அவர் கேப்டன்ஷிப்பே வேணான்ட்டாரு. அதனால பாத்தீங்கன்னா என்னைய பொறுத்த வரைக்கும் அங்க கேப்டன்சி கண்டிப்பா மாற்றம் இருக்கும். சஞ்சுவா யாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். அதுக்கப்புறம் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ்ல ரஹானேவை நம்பி இது பண்ணாங்க. என்ன பங்காளி இப்படி ஒரு அடி ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி அந்த அளவு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து கை கொடுக்கல அப்படின்னு தான் சொல்லணும். அதனால வந்து கே எல் ராகுல் வந்து அபிஷேக் நாயர் வந்து உள்ள போனதுனால பாத்தீங்கன்னா அவருக்கு அவருக்கு நல்லா டச் இருக்கு. ஆனா அவர் தான் கேப்டனா வரப்போறாரு, கே எல் ராகுல் அங்க போக போறாரு, அவரே விருப்பம் தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற ஒரு விஷயமே போகுது. அதனால வந்து அங்க கே எல் ராகுல் வந்து கேப்டனா வந்து கண்டிப்பாவே எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதுக்கப்புறம் ராஜஸ்தானை பொறுத்தளவு ஆல்மோஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா சஞ்சு போன பிறகு யாருங்க பாய் அப்படின்ற மாதிரி பார்க்கும்போது இங்கிட்டு இருக்கா ரியான் பராக்கு அப்படின்ற மாதிரி பாத்தீங்கன்னா அவர் வந்து கண்டிப்பாவே இது பண்ணிடுவாங்க. அப்புறமேட்டு லக்னோல வந்து ரிஷப் பண்ட் இருக்காரு. ஹையஸ்ட் பிரைஸ் இவ்வளவு கோடி போட்டு எடுத்து பாத்தீங்கன்னா சஞ்சய் கோயங்கா வந்து கழுத்து அமுக்கி விட்டு உட்காந்துருக்கிறது நம்மளுக்கே ஆச்சரியமா இருக்கு. அதனால சர்ப்ரைஸ் ஆகிறதுக்கு எதுவுமே இல்லை. இல்ல ஆக்ஷன்ல விட்டு கம்மி பிரைஸ்க்கு அவர் எடுக்க பாக்குறாங்களா, இல்லப்பா நீ வேணாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எடுக்க பாக்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் கேப்டன் பல டீம்ல மாறுறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே அதிகமாவே இருக்கு. உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஓரளவு ஓகேவா போயிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருபத்தாறுல எந்த டீம் வந்து கப் அடிக்குன்னு நினைக்கிறீங்க? சஞ்சு சாம்சனா இருக்கட்டும், மத்தவங்க எந்த டீம் போற வாய்ப்பு அதிகமாவே இருக்கு? மும்பை வந்து யாரை வந்து டார்கெட் பண்ணும்? உங்க கருத்துக்கள் எல்லாத்தையுமே கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.